Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 21ஆம் நாளுடைய vlog தான் பார்க்க போகிறோம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நான் செய்த வேலைகள், பூஜைகள் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி சனிக்கிழமை, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு நேற்று வெள்ளிக்கிழமை போட்ட கோலமெல்லாம் இருந்ததில்ல, அதை எல்லாத்தையும் வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இது மாதிரி மஞ்சள் வச்சு தடவுறீங்கல்ல, அது வந்து டைல்ஸில் வந்து ஒட்டிக்காதா, எப்படி அதை க்ளீன் பண்ணுறீங்க, எங்களுக்கு வீடியோவாக காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நான் பல டைம் வந்து இதை காட்டியாச்சு, அவங்களுக்காக திரும்பவும் நான் இன்றைக்கி வந்து காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அப்சர்வ் பண்ணக்கூடிய டைல்ஸாக இருந்ததுன்னா அது வந்து ஊறிடும், உள்ளே போச்சுன்னா அந்த கலர் போகாது. இது வந்து கிளாசிக் டைல்ஸ், கண்ணாடி மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி டைல்ஸில் நம்ம வந்து என்ன வேணாலும் இதில் பூசலாம். அதாவது காவி பூசினாலும் உடனே போயிடும். இது வந்து மஞ்சக்கோபி பவுட்ரு, சாணம் போட்டு முழுகும் இல்லையா, அந்த பவுட்ரு. அதனால் வந்து இது கிளாசிக் டைல்ஸ்னால நம்ம ஈரத்துணி வச்சு தொடச்சாவே நல்லா பளிச்சுன்னு போயிடும். நீங்கள் அப்சர்வ் பண்ண, ஃபஸ்ட்டு சொல்கிற மாதிரி அப்சர்வ் பண்ணுற டைல்ஸாக இருந்தால் அது ஊறிக்கும், அது போகவே போகாது. அதனால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க, அந்த நீங்கள் ரிமூவ் பண்ணுறத வந்து வீடியோவில் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இன்றைக்கி ரிமூவ் பண்ணியும் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் வாசல் மொழுகி விடுவோம்ல, அது போல் நிலைவாசல்லாம் மொழுகி விட்டுட்டு kolam போடுறதுக்கு ரெண்டு பக்கமும் deepam வைக்கிறதுக்காக அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுக்கிறேன். இது எப்போதுமே தொடர்ந்து மார்கழி மாதம் ஃபுல்லாக செய்கிற வேலைகள் தான். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயாருடைய பாதமும் பெருமாளும் வர்ற மாதிரி ரெண்டு பேருடைய பாதமும் ஒரு 4 பாதம் அழகாக போட்டிருந்தேன். நல்ல ஒரு மங்களகரமாக இருந்தது. இது மாதிரி யாரும் போட்டிருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் இன்றைக்கி அது மாதிரி போட்டு தான் வந்து பூஜைகள் செஞ்சேன். அதாவது இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு காலையில் வந்து நம்ம பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் அழைக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம kolam போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேருடைய பாதமும் வரைஞ்சிருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்கழி சனிக்கிழமை வேறு, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால் இன்றைக்கி போடுவோம்னு போட்டேன். முந்தா நாள் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன்ல, லெமன் சால்ட்டு வச்சு எப்படி நம்ம வந்து இந்த ப்ராஷில் உள்ள பொருட்கள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம்லாம் சொல்லியிருந்தீங்க. இதை நான் காலையில் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் மறுபடியும் கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றதுனால சொல்கிறேன். நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அது கெமிக்கல், நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய சாமி சிலைகள்லாம் அந்த கெமிக்கலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய சேனலில் பார்த்துட்டோம், ஹிந்தி சேனலில் பார்த்துருக்குறோம், நிறைய வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே நிறைய வீடியோஸ் வந்துருச்சு இதை பற்றி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து எங்கேயும் பார்த்ததில்லை, நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் அதில் வந்திருந்தது.
அது பார்த்திங்கன்னா ஒரு 70-75,000 வியூஸ் போயிட்டே இருக்குது. நல்ல ஒரு ரீச் கிடச்சிருக்குது அந்த வீடியோவுக்கு. உண்மையாலுமே சாமி சத்தியமாக நான் வந்து இது வரைக்கும் அப்படி ஒரு லெமன் சால்ட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. நான் எந்த வீடியோலையும் பார்த்தது கிடையாது. மற்றது இந்த சபீனா வச்சு க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்குறோம், அதே மாதிரி நம்மளும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த லெமன் சால்ட்டு இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. நான் ஒரு புக்ஸில் படித்தேன், அதனால் போய் கடைகளில் வந்து கேட்டேன், மளிகை கடையில் இப்படி லெமன் சால்ட்டு கிடைக்குமா அப்படின்ட்டு. இருக்குக்கான்னு சொன்னாங்க. முதல்ல நான் அப்போ தான் அது அந்த லெமன் சால்ட்டையே பார்த்தேன். வாங்கினோடனே பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை மாதிரியே இருந்தது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சர்க்கரை மாதிரியே இருந்தது. நான் கொஞ்சம் லைட்டாக கூட எடுத்து வாயில் வச்சு பார்த்தேன், இது எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ அங்கே நான் கடையில் கேட்டேன், இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து உணவுப் பொருளுக்காக யூஸ் பண்ணுறதாக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலுமே நிறைய பேர் இந்த வீடியோஸில் வந்து இது கெமிக்கல், நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அதுவும் சிலைகளையெல்லாம் நீங்கள் கெமிக்கலுக்குள்ளே போடவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் டவுட்டுக்கு போய் இன்றைக்கி நிறைய கமெண்ட்ஸ் அதை பற்றி வந்துகிட்டே இருக்குதா, ஏன்னா வியூஸ் அந்தளவுக்கு போகுது, அதனால் வந்து கமெண்ட்ஸும் அந்தளவுக்கு வருகுது. ஒருவேளை கெமிக்கலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இது என்ன ரீசனுக்காக இந்த லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அது ஒன்றுமே இல்லைங்க, நம்மளுடைய லெமன்லேருந்து அதோடைய எசன்ஸ் எடுத்து அதை வந்து தயார் பண்ணுறாங்க. அந்த சால்ட்டை வந்து கலந்து குடிக்க சொல்கிறாங்க, நம்ம உணவுப் பொருளாக தான் அதை எடுக்க சொல்கிறாங்க. அதனால் அது வந்து கெமிக்கல் கிடையாது. நம்ம தாராளமாக வந்து நம்மளுடைய சாமி சிலைகள், பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை அந்த லெமன் சால்ட் வந்து ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் கூகுளில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வந்து நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இது மாதிரி தான் சிஸ்டர் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், ரொம்ப ஈஸி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே நான் தான் இத்தனை நாள் எனக்கு மட்டும்தான் தெரியாமல் இருந்திருக்குது போல். அதனால் ஓகே பரவாயில்ல, எல்லாருமே யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓகே சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டரா இல்லை வந்து ஜென்ஸான்னு தெரியல, ஆனால் வந்து அவங்களுடைய ஐடி வந்து ஜென்ஸ் நேமில் தான் இருந்தது. இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, அதாவது ஊற வச்ச தண்ணியில் எப்படி அழுக்கு இல்லாமல் அப்படியே வந்து விளக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே கழுவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே நான் கழுவு கிடையாது. அந்த தீபத்தை விளக்கை எடுக்கையிலே பார்த்தீங்கன்னா சரி, அந்த சாமி சிலைகளை எடுக்கையிலையும் பார்த்தீங்கன்னாலும் சரி, குங்குமத்தோடு தான் இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி எப்படி இவ்வளவு தெளிவாக இருக்கும், அழுக்கு சேராமல் எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா நான் இப்போ தான் முதல் முதல்ல யூஸ் பண்ணுறேன், எனக்கு அதை பற்றி தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால உங்களுக்கு நான் அப்படியே வீடியோவாக கொடுத்தேன்.
நான் எதுவுமே கழுவ கிடையாது. எப்படி ஊற போட்டேனோ அப்படியே தான் ஊற போட்டேன். அப்படியே தான் எடுத்து உங்களுக்கு வீடியோலையும் காட்டினேன். ஒருவேளை அழுக்காக இருந்தால் பாருங்கள், இந்த அழுக்கு ஃபுல்லாக எடுத்துருச்சுன்னு சொல்லி கூட நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் அதில் எந்த அழுக்குமே அந்த தண்ணியில் வரல, தண்ணி தெளிவாக தான் இருந்தது. ஆனால் அதில் உள்ள அந்த கரைகளை அது வந்து எடுக்குது அப்படின்னா அது அந்த எடுக்கிறது வந்து தெரியறதில்ல, அந்த அழுக்கு வந்து அந்த தண்ணியில் தெரியறதில்ல, அவ்வளோ கிளியராக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அதனால கூட டவுட் ஏற்பட்டிருக்கலாம். நான் விளக்கவும் கிடையாது, தனியாக எடுத்து அதை நீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. எப்படி வந்து விளக்கு சிலைகளையெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே ஊற போட்டோனோ அதே மாதிரி தான் எடுத்தேன். நான் எடுத்து தேய்க்கும் போது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலைகள் எல்லாமே நான் வச்சுருந்தேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். நான் ப்ரெஷ்ஷில் தேய்ச்சதுக்கப்புறம் தான் அது வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். வீடியோஸை வந்து மறுபடியும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேருக்கு நிறைய டவுட் வருது, பொய் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்கிறீங்க. அப்படியெல்லாம் பொய் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. பிடிக்குது அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் செய்கிற வேலையை தான் உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து காட்டுறேன். அதனால நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இது வரைக்கும் எந்த ஒரு பொய்யுமே நான் சொன்னதில்லைங்க. இது உண்மையாலுமே சாமி சத்தியம். நான் ஏன்னா நான் தெய்வங்களை வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். அதனால வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், நான் எந்த பொய்யுமே சொன்னதில்லை. நான் வந்து என் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், இப்போ ஒரு deepam வைக்கிறோம் அப்படின்னா அதனால என்ன நம்மளுக்கு பலன் கிடைக்குது, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு deepam வைக்கிறேன்னா அதனால என் வாழ்க்கையில் என்ன முன்னேற்றம் ஆகுது, இதை பற்றி தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். அதை நீங்களும் செய்கிறீங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிஸ்டர் நான் அந்த vlog கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து அக்கா உங்களை பார்த்து நாங்களும் மாறிட்டோம், நேரத்திலே எந்திரிச்சு பழகிட்டோம், இப்போ எங்கள் வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்குது, நல்லா நீட்டாக வச்சுருக்குறோம், ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருக்குக்கா, உங்களுடைய வீடியோ வந்தால் தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதனால எனக்கு அவங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன்.
அதனால அதில் என்ன நான் பொய் சொல்ல முடியும்?
முடியும், எதுவுமே பொய் சொல்ல முடியாது இல்லையா? நான் என்ன செய்கிறதுனோ அப்படியே தான் வீடியோவில் காட்டுறேன். சரி, ஓகே. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் மொழுகி விட்டு இன்றைக்கி லட்சுமி தாயாருடைய பாதமும் பெருமாளுடைய பாதமும் அழகாக போட்டிருக்கேன். நிலைவாசல் எல்லாமே வந்து பூ வச்சு விட்டாச்சு. சங்கு சக்கரமும் kolam போட்டிருக்கிறேன். இப்போ அந்த பாதத்துக்கு எல்லாமே வந்து பூ வச்சு விட்டுக்கலாம். வைக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா காற்று செம்ம காற்று. மறுபடியும் பூ வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து deepam ஏற்றிக்கிறேன். இப்போ அழகாக வந்து deepam ஏற்றியாச்சு. சங்கு சக்கரத்துலேயும் deepam ஏற்றிருக்கேன். அதே போல் வாசலில் போட்ட ஒரு சின்ன rangoli kolam, அதுலேயும் deepam வச்சு விட்டுட்டு அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே வீடியோஸில் வள வளன்னு பேசிகிட்டே இருக்கிறீங்க, மேட்ரை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 12 நிமிஷம் தான் அந்த வீடியோ. ஆனால் பார்த்தீங்கன்னா சொல்கிறத நம்ம சொல்லித்தானே ஆகணும், எப்படி வந்து சொல்லாமல் இருக்கிறது இல்லையா? நம்ம பேசுகிறத பேசித்தான் ஆகணும், சொல்கிறத சொல்லித்தான் ஆகணும். ஒரு சில நாள் நான் வந்து வாய்ஸே கொடுக்காம வீடியோ போட்டால், அக்கா உங்கள் வாய்ஸு தான் எங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கொடுக்குது, உங்களுடைய வாய்ஸு தான் எங்களை வந்து உற்சாகமாக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இப்படி சொல்கிறாங்க. நான் எப்படி தான் வீடியோ கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க பாருங்கள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிலைவாசல் எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. நான் வெள்ளிக்கிழமையே அன்னபூர்ணி தாயாரை கிச்சனில் எடுத்து வச்சுட்டேன். அதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் காலையிலே கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த வீடியோஸ் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், பாருங்கள். நிறைய டவுட்டும் கேட்டீங்க, கமெண்ட்ஸும் கேட்டீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு எல்லாமே நான் வந்து ஏற்கனவே வந்து ரிப்ளை கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் அப்படியே பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரியே இருக்குது. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வடக்கு பார்த்து சிலையை வச்சுருக்கேன். ஏன்னா நேற்று வந்து பூஜைகள்லாம் வந்து செஞ்சதுனால கொஞ்சம் இடம் அதிகமாக தேவைப்படும் இல்லையா, அதனால வந்து மேற்கு பார்த்து வச்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் அன்றைக்கி காலையில் அந்த இடமெல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு வடக்கு பார்த்து வச்சுட்டு வடக்கு பார்த்து தான் இப்போ தீபமும் ஏற்றிருக்கேன். அன்னபூர்ணி தாயாருக்கு அழகாக பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு விளக்குக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு deepam ஏற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பத்தி மட்டும் காட்டி விட்டுக்கிறேன். இது வந்து குட்டி அன்னபூர்ணி சிலை தான், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நான் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து சூப்பராக ஒரு வீடியோஸ் ஒன்று கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதோட எண்டு கார்டில் வந்து கடைசியில் வந்து அதோட லிங்க் நான் வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து கடைசியில் தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் வந்து அந்த வீட்டில் வச்சுருக்கேன், நல்ல பெரிய அன்னபூர்ணி சிலை வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு கோவிலில் அலங்காரம் பண்ணது போலயே இப்போ அந்த சிலைக்கு வந்து நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் வந்து அதை வந்து கடைசியில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வீட்டில் இந்த குட்டி சிலையை கொண்டாந்து வச்சுட்டேன். இனி இன்னையிலேருந்தே நான் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நேற்றே வந்து வச்சாச்சு. நேற்றுலேருந்தே வந்து deepam ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் வந்து தொடர்ந்து வந்து நம்ம வெளியில் பூஜை முடிச்சிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் அன்னபூர்ணி சிலைக்கு முன்னாடி deepam ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் வேலையை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பால் காய்ச்ச ஆரம்பித்தேன்.
இப்போ இது வந்து தினமுமே நாங்கள் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. வேலைக்கு போகிறவங்கனால கண்டிப்பாக வந்து தினமுமே செய்ய முடியாது. ஏன்னா காலையில் எந்திரிச்சு இந்த வேலைகள்லாம் செஞ்சு deepam ஏற்றி சமைச்சு பசங்களுக்கு கொடுத்து விட்டு இதெல்லாம் வந்து செய்கிறது சாத்தியம் கிடையாது. ஆனால் முயன்றால் முடியும். அதுக்கு என்ன பண்ணணும், நேரத்தில் எந்திரிச்சு பழகிக்கணும். நேரத்தில் எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளால் எல்லாமே முடியும். முடியாதுங்கிறது வந்து சோம்பேறிகள் சொல்கிற ஒரு வார்த்தை அப்படிங்கிறது நான் வந்து நினச்சிக்குவேன் அப்படி. ஏன்னா வந்து நம்ம முயன்றே பார்க்காம எப்படி நம்ம வந்து முடியலைன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும், 2 நாள் கஷ்டமாக இருக்கும், அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து அது பழகிடும். அடுத்து நம்ம மைண்டுக்கு அது செட் ஆயிரும். ஒரு நாள் deepam வைக்கலைனாலும் அந்த இடத்துல வந்து ஒரு வெறுமை தோன்றும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து செஞ்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே அது ரொம்ப பிடிச்சி போயிடும். வீடு நல்லா தெய்வீகமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். இப்போ பால் காய்ச்சி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மயில் கத்திச்சு. ஓ, மயில் சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த மயில் பாருங்கள் அங்கே உட்காந்துருக்குது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடிங்க. நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்கும். ஒரு காஃபி வச்சுட்டு கொண்டு போய் சேர் போட்டு உட்காந்து அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அந்த காஃபியை குடித்தோம் அப்படின்னாவே வந்து நல்ல ஒரு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதுபோல் சாப்பாடும் போட்டு கொண்டு போய் அங்கே அந்த இடத்துல ஒரு டைனிங் டேபிள் போட்டிருக்குறோம். அங்கே வச்சுட்டு அப்படியே வந்து இயற்கையை பார்த்துட்டே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வீட்டை சுற்றியே பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம், வாழை மரம், எல்லா மரங்களுமே இருக்கும். நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அங்கே நின்று பார்க்குறதே வந்து நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். எனக்கு இங்கே வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மார்கழி 21ஆம் நாளுடைய vlog கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷன். என்னை சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடியது உங்களுடைய கமெண்ட்ஸ் மட்டும்தான். உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.